திமுகவை எல்லாரும் தான் எதிர்க்கிறாங்க. ஏன் நான் உள்பட தான் எதிர்க்கிறேன். ஏன்னா திமுக பட்டியலின மக்களுக்கு எதுவுமே செய்யல. பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதியை திருப்பி அனுப்புறாங்க மத்திய அரசுக்கு. இல்லைன்னா அந்த நிதியை மற்ற நலத்திட்டங்க உதவிகளுக்கு பயன்படுத்துறாங்க. பட்டியலின மக்களின் நிதியை முறைகேடா பயன்படுத்துற வேலையை திரு கருணாநிதி காலத்துல இருந்து இப்போ திரு ஸ்டாலின் காலம் வரை தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதனால நான் திமுகவை எதிர்க்கிறேன். நான் எதிர்க்கிறதுக்காகவாவது ஒரு காரணம் இருக்கு. உங்களுக்கு அப்படி என்ன காரணம் இருக்கு? நீங்க திமுகவை எதிர்க்கிறதுக்கான என்ன காரணம் இருக்கு? வாரிசு அரசியல் தாண்டி என்ன காரணம் சொல்ல போறீங்க? வேங்க வயலுக்கு திமுக போச்சான்னு கேக்குறீங்க. திமுக போகல, அது போகாததுக்கு நாங்களும் கூட கண்டிக்கிறோம். நீங்க போனதா கூட வச்சுக்கோங்க. வேங்க வயல்ல அந்த மக்களுக்கு தீண்டாமை கொடுமையை செய்தது எந்த ஜாதின்னு பத்திரிகையாளர்களை கூட்டி வேங்க வயல்ல தீண்டாமை நடந்திருக்கு, அதை செய்தது இந்த ஜாதி தான் உங்களால அட்ரஸ் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. விழுப்புரம் மேல்பாதி கோவில்ல வன்னியர்கள்லாம் சேர்ந்து பறையர்களை கோவிலுக்குள்ள விடமாட்டாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? முத்தரையர்கள் எல்லாம் சேர்ந்து பறையர்களோட வீட்டை எரிச்சாங்கன்னு உங்களால வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்ல முடியுமா? இவங்க எல்லாம் தீண்டாமை கொடுமை செய்திருக்கிறாங்க அந்த அப்பாவி பட்டியலின மக்களுக்கு, அதனால அவங்க மேல வழக்கு போடுங்க அப்படின்னு வெளிப்படையா உங்களால போராட்டம் நகர்த்த முடியுமா? பட்டியலின மக்களின் உறுதுணையாக இருக்க முடியுமா? ஜாதி பிரச்சனைனா ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை தான், ரெண்டு ஜாதிக்கான பிரச்சனை தான். ஒரு ஜாதி எஸ்சின்னு சொல்றீங்க, அந்த இன்னொரு ஜாதி என்ன? அந்த இன்னொரு ஜாதி என்ன? அந்த இன்னொரு ஆதிக்க சாதியை நீங்க என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? இல்லல்ல. பேட்டியாச்சும் கொடுத்திருக்கீங்களா? கிடையாது. சரி, ஒரு அறிவிப்பாவது கொடுத்திருக்கீங்களா? அதுவும் இல்ல. இந்த ஜாதி இந்த ஜாதியினரை கொடுமைப்படுத்துறாங்கன்னு, இந்த ஜாதி இந்த ஜாதியினரை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு வெளிப்படையா பெயர்களை சொல்லி உங்க கட்சி சார்பா ஒரு அறிக்கையாவது கொடுக்க முடியுமா? இப்படி எதுவுமே செய்ய முடியாத நீங்க மாற்று அரசியல் மாற்று கட்சின்னு சொல்றீங்கல்ல, தயவு செய்து கொஞ்சமாவது அரசியலை கத்துக்கோங்க. அரசியல்னா என்னன்னு முதல்ல திரு விஜய்க்கே பயிற்சி கொடுக்க வேண்டிய அளவுக்கு இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.